அரசியை காலேஜில் கொண்டு போய் விடுறதுக்காக பாண்டியன், மயில், கதிர் 3 பேரும் கூடவே போயிருப்பாங்க. கதிர் தான் கார்லேயே எல்லாரையும் கூட்டிகிட்டு போவார். காலேஜில் போய் இறங்கினதும் மயில், ஆத்தி இவ்வளோ பெரிய காலேஜா, இதை பார்த்தா எனக்கே படிக்கணும் போல தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, அதான் நீ MA வரைக்கும் படிச்சிருக்கியே, இன்னும் படிக்கணும்னா படி அப்படின்னு சொல்லுவார். உடனே மயிலுக்கு திக்குன்னு இருக்கும். ஐயோ இல்லைம்மாம்மா, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் அரசியாக பத்திரமா போயிட்டு வர சொல்வார். அரசியும் நீங்கள் அப்பாவா கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா, நீங்கள் பெருமைப்படுற மாதிரி தான்ப்பா நான் நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் பேசி முடிச்சுட்டு கிளம்பும்போது கதிர் நான் ஈவினிங் வந்து கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். சரின்னு சொல்லிடுவாங்க. அரசியோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வருவாங்க. அவங்க கூட சேர்ந்து அரசியும் உள்ளே போயிடுவாங்க. வீட்டில் சரவணன், செந்தில், பழனி 3 பேருமே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. கோமதி அவங்களுக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ செந்திலுக்கு வேலை கிடைச்சதுனால அவர் ரொம்பவே மாறிட்டாரு. முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது. சில நேரங்கள்ல அவருக்கு தெரிஞ்ச ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்துவாரு. அதுவே பார்க்கறதுக்கு ரொம்பவே சிரிப்பா இருக்கும். அதோட மட்டும் இல்லாம அப்பா மாறினதுக்கு முழு காரணமும் நான் தான் பெருமைப்பட்டுக்குவாரு. இன்னைக்கும் அப்படிதான். ஆப்போசிட் சைடில் சரவணனும் பழனியும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் செந்தில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. ராஜியும் மீனாவும் அங்கே வருவாங்க. அவங்களையும் சாப்பிட சொல்லுவாங்க கோமதி. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் உங்கள் கூட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம் அத்தை அப்புறமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ செந்தில் சரவணன் கிட்டையும் பழனிக்கிட்டையும் ஓனர் காலேஜுக்கு போயிட்டாரு. எம்ப்ளாயிஸ் 2 பேரும் இங்கே உட்காந்துருக்கீங்களே, கடையை யார் பார்த்துக்குவா? நான்லாம் வேலை பண்ணும்போது காலையில் கடையில் பூஜை போட்டு நைட்டு ஷட்டரை மூடுற வரையிலும் கடையிலேயே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். பழனி என்ன சொல்வார்னா, ரொம்ப தான் பண்ணாத, இன்னைக்கு என்னவோ கொஞ்சம் லேட்டாக போகிறோம் சாப்பிட்டுட்டு, அவ்வளோதான், டெய்லி சீக்கிரமாக தான் போய்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார். செந்தில் என்ன சொல்வாருன்னா, டெலிவரிக்கு ஆள் போட போகிறாங்களாமே கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே சரவணன், அட உன் காதுலையும் விழுந்துடுச்சா, உனக்கும் தெரியுமா விஷயம் அப்படின்னு கேட்பாரு. உடனே செந்தில் சட்டை கலரை தூக்கி விட்டுட்டு, நான் பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை உங்களால பண்ண முடியலங்கிறதுக்காக வேண்டி தானே டெலிவரிக்கு ஆள் போடுறாரு, என்னோட இடத்த நிரப்புறதுக்கு யாராலையும் முடியாது, ஏன்னா அந்த அளவு அந்த கடைக்காக நான் உழைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. மீனா, இவர் போடுற சீனை என்னாலேயே தாங்க முடியல, நீங்கெல்லாம் எப்படிதான் தாங்குறீங்களோ அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணன் உடனே அவங்க அம்மா கிட்ட, அம்மா அரசாங்க ஊழியருக்கு சாப்பாடு போடும்போது எங்களுக்கு சாப்பாடு போடாதம்மா, பெரிய போராட்டமாக இருக்குது, இவன் கூட எல்லாம் உட்காந்து என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லுவார். செந்தில் பேசும்போது அந்த கடைக்காக உழைச்சேன்னு சொல்லியிருப்பார் இல்லையா, அதை கேட்ட உடனே கோமதி, அந்த கடையா, நம்ம கடைன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்பவும் செந்தில், அப்பா என்னால தான் மாறினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா என்ன தறிக்கெட்டு போயா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு ஒன்னால மாறுறதுக்கு, பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா அவர் துடிச்சு போயிடுவாருடா, அவரை மாதிரி ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. மறுபடியும் செந்தில், நான் பெரிய சாதனை தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன சாதனை பண்ணீங்க அப்படின்னு ராஜி கேட்பாங்க. இப்படி பொசுக்குன்னு கேட்டால் எப்படி பதில் சொல்கிறதுன்னு மனசுக்குள்ளேயே செந்தில் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அதுக்குள்ள மீனா, அட உனக்கு தெரியாதா, 30 கிலோமீட்டர் தூரத்தை 3 நிமிஷத்தில் ஓடி சாதனை படைச்சாரு, நேற்றுக்கு பேப்பரில் வந்தது நீ பார்க்கலையா அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜி உடனேவும் ஐயோ நான் பார்க்கலையே, மிஸ் பண்ணிட்டேனேக்கா அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. செந்தில் விடாமல் யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிடலைனாலும் நான் தான் அப்பாவை முழுசாக கம்ப்ளீட்டாக மாற்றினேன், அது பெரிய சாதனை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். கோமதி உடனே உள்ளே போய் ஒரு ஸ்பூன் உப்பை எடுத்துகிட்டு வந்துட்டு, நீ உன் வாயை தரடா, ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உப்பை வாய்க்குள்ளே போட்டுருவாங்க. செந்திலால் சாப்பாடு சாப்பிடவும் முடியாது, அந்த உப்பு தின்னுட்டு வாமிட் வர மாதிரி பண்ணிட்டு இருப்பார். சரவணனும் பழனியும் பிளேட்டை தூக்கிக்குவாங்க, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அரசி காலேஜுக்கு போனதும் அவங்க பாட்டி இந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பாட்டிக்கு பின்னாடி குமாரும் தான் நின்றுக்கிட்டு இருந்திருப்பாரு. உடனே அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறமா சுகன்யாவை கூப்பிட்டு அவங்க பாட்டி விசாரிப்பாங்க. அவங்க காலேஜுக்கு தான் போறாங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அந்த நேரத்தில் குமாரும் அங்கே இருந்ததுனால அரசி காலேஜுக்கு தான் போயிருக்கா அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும். அதனால இடையில போயிட்டு யார்கிட்டயோ சொல்லி அனுப்புவார். அவங்க அரசுக்கிட்ட போய் உன்னை பார்க்கறதுக்கு உங்கள் வீட்டில இருந்து யாரோ வந்திருக்காங்க, ஆனால் பேரெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதும் அரசியும் போவாங்க. அங்கே குமார் தான் வந்திருப்பாரு. அரசி திரும்பவும் கிளம்புறதுக்கு பார்ப்பாங்க. ஆனால் குமார் விட மாட்டார். கொஞ்சம் பொறு அரசி, கேட்டுட்டு போ, நான் பேசுறத கேட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி கையை மறித்து அரசியை போக விடாம தடுத்துட்டு பேசுவார். உன்னோட 3 அண்ணன்களும் என் மேலே வெறியா இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து மறைஞ்சு வந்து உன்னை பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார். என்னால தான் உன் படிப்பு நின்று போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருந்தது அரசி, ஆனால் இப்போ நீ படிக்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாரு. அரசி என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எதுக்கு மறைஞ்சு என்னைய பார்க்க வரணும், என்னைய பார்க்கவே வர வேண்டாம், என்னை பார்த்துக்கிறதுக்கு எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, எங்கள் அண்ணனுங்க இருக்காங்க, உன் முகத்தில் முழிக்கிறதுக்கு கூட எனக்கு விருப்பம் கிடையாது, என்னை பார்க்க வராத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுங்க.